இன்னைக்கு பைபிள் உள்ள வசனம் எந்த வசனம் கேட்டிருக்காங்கன்னா, யோபு முப்பத்தி நாலு அதிகாரத்தில் பதினோராம் வசனம் அர்த்தம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதை அவனுக்கு சரிகட்டி அவனவன் நடக்கைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிக்கிறார். எப்படியா அவன் என்ன செய்றானோ, இல்லை ஒருத்தன் இப்போ என்ன செய்கிறானோ அவனுக்கு அதே தான் திருப்பி நடக்கும். இப்போ நல்லா செஞ்சானா நல்லா நடக்கும், இல்லை நான் கெட்டது செய்கிறான்னா எனக்கு கெட்டது நடக்கும். அதனால் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே அடுத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணுமே தவிர கெட்டதை நினைக்க தேவையில்லை. ஏன்னா ஆண்டவர் நமக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதை தகுந்தாப்புல நமக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். நம்ம இப்போ ஒரு நல்லது செய்கிறோம்னா அந்த நல்லதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். கெட்டது செஞ்சோம்னா கெட்டதுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதனால் கெட்டது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வசனத்தை கேட்டிங்கன்னா விட்டு விலக பாருங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, அவனவன் செய்யத்தக்கதுக்கான பலனை கண்டிப்பாக அவனவனுக்கு கிடைக்கும். அதனால் நம்ம ஒரு கெட்ட காரியம் நமக்கு தெரிஞ்சு கெட்டதுன்னு தெரிஞ்சு செஞ்சுட்டு இருந்தோம்னா அதை விட்டு விலகு பாருங்க. இல்லை என் வாழ்க்கையில் என்ன செய்றேன்னு எனக்கே தெரியலன்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. எது தப்பு எது சரின்னு வழியை ஆண்டவர் உங்களுக்கு காட்டுவார். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்து ஆண்டவருக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துங்க. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.